எங்கள் காட்டில் 50 வருஷம் கழித்து சிறு பயிர் விதைச்சிருக்கோம். அதோட ஊடு பயிராக முதுக்கங்காய் செடி தன்னால் முளைச்சி நல்லா பசுமையாக கிடக்குது. நல்ல பரும்பரு காயாக கிடக்கு. அதை பறித்து நாங்களாம் அந்த காலத்துலேயே காட்டிலையே ஒரு வட்டமாக போட்டு காய போட்டுருவோம். அதில் வந்து நானும் எங்கள் அம்மாவும் வத்தல் விழுந்துடும், ஒன்று ஒன்றா காஞ்சி விழுந்துடும். அதை பெருக்கி வீட்டில் கொண்டாந்து நல்லா காய போட்டு திரும்ப மண்பானையில் சேமித்து வச்சுருவோம் ஒரு வருஷத்துக்கு. அது வந்து நாங்கள் காட்டுக்கெல்லாம் போகும்போது அதை பொறித்து கஞ்சிக்கு எடுத்துக்கிட்டு போவோம். நல்லா களை எடுத்துட்டு அதை கடித்து கஞ்சியை குடித்தோம்னா ஒரு வா கஞ்சி கூடயும் போகும். நல்லது முதுக்கங்காய் சாப்பிட்றது.